அஞ்சு கரெக்டா இருக்கு.
பிளாக் ஓகே வணக்கம். பிளாக்மெயிலோட ப்ரெஸ் ஷோ இப்போ தான் முடிஞ்சிருக்கு. வெளியில் வந்தோடனே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. எல்லாருமே கங்க்ராச்சுலேட் பண்ணாங்க. அண்ட் நல்லா போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய படம் வருது, எல்லா படமுமே நல்லா போகணும், எங்களுதும் நல்லா போகணும். ரெவ்யூஸ் எழுதுங்க, தப்பு இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் திருத்திக்கிறோம். அண்ட் ஹோப்பிங் இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நம்புறேன். Thank you so much. Teju Ashwini பேசுகிறேன். எங்களோட படம் பிளாக்மெயில் ப்ரெஷ் ஷோ முடிச்சுட்டு வந்திருக்காங்க எல்லாருமே. எங்களை எல்லாருமே கங்க்ராச்சுலேட் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ரெவ்யூஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. இன்னும் உங்களுக்கு நீங்கள் நிறைய படத்தில் இருந்திருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு இன்னும் ஹாப்பியாகவே இருக்கும். கொஞ்சமாக இருந்தாலும் ரெக்கக்னைஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரோல் இது. ரெவ்யூஸ் அழகாக எழுதுங்க. அண்ட் I hope audience எல்லாருக்குமே பிடிக்கும். Thank you so much.
G V Prakash sir நடிச்சாங்க.
ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது. சார் வந்து ஸோ என்னோட நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்டோட நடிக்கிறது என்னோட ஃபர்ஸ்ட் மூவிக்கு அப்புறம். அண்ட் சார் அந்த மாதிரி எதுவுமே ஃபீல் பண்ண வைக்கல. ப்ளஸ் நாங்கள் ஒரு ஆல்பம் வர பண்ணோம். ஸோ அதோட ரேப்போ எங்களுக்கு ஆல்ரெடி. ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
படம் எப்போ ரிலீஸ் ஆகும்?
நாளைக்கு செப்டம்பர் டுவெல்த் ரிலீஸ் ஆகுது. ப்ளீஸ் கட்டாயமாக போய் எல்லாரும் பாருங்க. உங்களோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களோட ரெவ்யூஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களோட ரெவ்யூஸ், உங்களோட பிளெஸிங்ஸ் தான் வந்து எங்களோட அடுத்த படத்துக்கும் அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கான வாய்ப்பை கொடுக்கும். Thank you so much.
Thanks.
I'm feeling very great and very light. ரொம்ப பேனிக்காக இருந்தேன், ரொம்ப ஆங்ஷியஸாக இருந்தேன். Because எனக்கு இது ஒரு ஃபோர் இயர்ஸ் கழிச்சு எனக்கு திருப்பி ஒரு ரிலீஸ் வருது. It's like a debut again. பயங்கர எக்ஸைட்மெண்ட் அண்ட் ஆங்ஷியஸோடய இருந்தேன். பட் எல்லாரும் வெளியில வந்தோடனே கங்க்ராச்சுலேட் பண்ணதுல I'm extremely happy. எல்லாருமே வந்து ஸ்பெசிஃபிக்காக கூப்பிட்டு நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சிருந்தா எங்களுக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. Which is which is more it gives me more happiness and அது ஒரு பெரிய பூஸ்ட் தான் எங்களுக்கு. ஸோ I'm hoping ஆடியன்ஸ்க்கும் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு. And everything is in your hands, so please.
நாளைக்கு எங்க பார்க்க போறோம்?
நாளைக்கு டீம் இன்னும் டிசைட் பண்ண
பங்களிப்பை பற்றி சொல்லுங்கள். நான் பார்த்தேன், மினிமலான டைம் ஸ்பேஸ் தான் உங்களுக்கு கொடுத்தாங்க. பட் அதை கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணி நல்லா நடிச்சிருந்தீங்க.
யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன்.
சின்னதாக இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை பற்றி
ஆக்சுவலி நாங்கள் எடுத்தது நிறையாவே ஷூட் பண்ணியிருந்தோம்.
இல்லை, மூணு பேர் இல்லை.
Thank you.
Black okay வணக்கம். பிளாக்மெயிலோட ப்ரெஸ் ஷோ இப்போ தான் முடிஞ்சிருக்கு. வெளியில் வந்தோடனே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. எல்லாருமே கங்க்ராச்சுலேட் பண்ணாங்க. அண்ட் நல்லா போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய படம் வருது, எல்லா படமுமே நல்லா போகணும், எங்களுதும் நல்லா போகணும். ரெவ்யூஸ் எழுதுங்க, தப்பு இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் திருத்திக்கிறோம். அண்ட் ஹோப்பிங் இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நம்புறேன். Thank you so much. I'm feeling very great and very light. ரொம்ப பேனிக்காக இருந்தேன், ரொம்ப ஆங்ஷியஸாக இருந்தேன். Because எனக்கு இது ஒரு ஃபோர் இயர்ஸ் கழிச்சு எனக்கு திருப்பி ஒரு ரிலீஸ் வருது. It's like a debut again. பயங்கர எக்ஸைட்மெண்ட் அண்ட் ஆங்ஷியஸோடய இருந்தேன். பட் எல்லாரும் வெளியில வந்தோடனே கங்க்ராச்சுலேட் பண்ணதில் I'm extremely happy. எல்லாருமே வந்து ஸ்பெசிஃபிக்காக கூப்பிட்டு நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சிருந்தா எங்களுக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. Which is which is more it gives me more happiness and அது ஒரு பெரிய பூஸ்ட் தான் எங்களுக்கு. ஸோ I'm hoping ஆடியன்ஸ்க்கும் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு. And everything is in your hands, so please.
நாளைக்கு எங்க பார்க்க போறோம்?
நாளைக்கு டீம் இன்னும் டிசைட் பண்ண.